வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சட்டுன்னு செய்யக்கூடிய டீ டைம் ஸ்நாக்ஸாக methu pakoda எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது டீ டைத்துக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாகவும் செய்து சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது பத்தே நிமிஷத்தில் செய்திடலாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். methu pakoda செய்யறதுக்குங்க ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, இது கூடவே கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, இது கூட ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இது கூடவே கால் டீஸ்பூன் சமையல் சோடா, தேவையான அளவுக்கு உப்பு, இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்தளவு பச்சை மிளகாவாகட்டும் மிளகாத்தூளாக மிளகாய் தூளாகட்டும் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற மல்லித்தழை, பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற சிறிதளவு கருவேப்பிலை, இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மெது பக்கோடாவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்தாச்சுங்க. இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்திடக்கூடாதுங்க, பார்த்து அளவளவாக சேர்த்திக்கணும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நம்ம மாவு வந்து தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கும் போது சரியாக இருக்குங்க பக்கோடாவுக்கு. மெது பக்கோடாவுக்கு இந்த பக்குவத்துக்கு தாங்க தண்ணி விட்டு க கலந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் பொடி உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் மிளகாய் தூளாகட்டும் பச்சை மிளகாகட்டும் காரம் பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூட எக்ஸ்ட்ரா தண்ணியாட்டம் ஆயிடுச்சுன்னா ஒரு ஸ்பூன் கடலை மாவு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. கடலை மாவு அரிசி மாவு இல்லாத பட்சத்தில் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவும் கூட சேர்த்திக்கலாங்க, மைதா மாவும் கூட சேர்த்திக்கலாம். ஒரு சிலருக்கு மைதா மாவு பிடிக்காது, அவங்க கோதுமை மாவும் கூட இதில் கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கிள்ளி போடும்போதுங்க எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடும்போது நல்லா உங்களுக்கு எண்ணெயில் வெந்து நல்லா உப்பி வரும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்சுன்னா கொஞ்சமாக தீயை குறைச்சி வச்சுக்கணுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் சுட்டு எடுத்தால் மேலே சீக்கிரமாக கரிஞ்சு வந்துடும், உள்ளே மாவு வேகாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். போட்ட உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. கொஞ்சம் சலசலப்பெல்லாம் அடங்கி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வந்த பிறகு தான் திருப்பி விடணும். பாருங்க, இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டுக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா எண்ணெயில் கலந்து விடும்போதுங்க எல்லா பக்கம் ஈவனாக நல்லா வெந்து வந்துடும். உங்களுக்கு கொஞ்சம் சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு எண்ணெய் வடிச்சிட்டு எடுக்கும்போது சரியாக இருக்கும். இப்போயே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப கருக விட்டுறக்கூடாதுங்க. ஓரளவுக்கு இந்த பக்குவத்துக்கு வெந்து வரும்போது எடுக்கும்போது உங்களுக்கு சரியாக இருக்கும். நல்லா எண்ணெய் வடிச்சிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் டீ டைம் ஸ்நாக்ஸாக methu pakoda செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும், சட்டுன்னு செய்திடலாங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.